ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. அன்பார்ந்த ரிஷபராசிக்காரர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான விஷயத்தைப் பற்றி ஜோதிட பார்வையில் பேசப்போகிறோம். அது உங்கள் உறவுகள் ஏன் உடைகின்றன? உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏன் பிரிவுகள் உருவாகின்றன? இதற்கான உண்மை காரணங்களையும் தெய்வீக தீர்வுகளையும் இன்று தெளிவாக சொல்கிறேன். அமைதியாக கேளுங்கள். மனதை திறந்து கேளுங்கள். ரிஷபராசிக்காரர்களே, நீங்கள் இயல்பாகவே அன்பு நிறைந்தவர்கள், பாசம் அதிகம் கொண்டவர்கள். ஆனால் அந்த அன்பே சில நேரங்களில் உங்கள் உறவுக்கு சோதனையாக மாறுகிறது. நீங்கள் அதிகமாக பிணைப்பு கொண்டவர்களாக இருப்பதால் துணையை முழுவதுமாக தங்களுக்கே சொந்தமானவராக நினைக்கிறீர்கள். தனி சுதந்திரம் கொடுக்காமல் கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறீர்கள். அதனால் துணை நெருக்கடியாக உணர்கிறார். அங்கேதான் உறவில் இடைவெளி உருவாக ஆரம்பிக்கிறது. அடுத்ததாக உங்கள் அகந்தை. ரிஷபராசிக்காரர்களிடம் அகந்தை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தவறு இருந்தாலும் அதை ஏற்க மறுப்பீர்கள். மன்னிப்பு கேட்க மனம் வராது. சின்ன பிரச்சனை கூட பெரிய சண்டையாக மாறும். காதலுக்கு பதிலாக அகந்தை மேலோங்கி நிற்கும். அதேபோல் அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு. துணையிடமிருந்து அளவுக்கு அதிக எதிர்பார்ப்பை வைப்பீர்கள். அன்பு வேண்டும், கவனம் வேண்டும், நேரம் வேண்டும், எல்லாமே அதிகமாக வேண்டும். ஆனால் உண்மை நிலை அதற்கு பொருந்தாதபோது மனவருத்தம் உருவாகும். துணை மன அழுத்தம் உணர்வார். உறவு மெதுவாக சுமையாக மாறும். மேலும் அளவுக்கு அதிகமான பாசப் பிணைப்பு. மனதளவில் மிக அதிகமாக பிணைப்பு ஏற்படுகிறது. துணை இல்லாமல் இருக்க முடியாத உணர்வு வருகிறது. சார்பு மனநிலை அதிகரிக்கிறது. இழப்பதற்கான பயம் உருவாகிறது. காதல் அன்பின் அடிப்படையில் அல்ல, பயத்தின் அடிப்படையில் உருவான உறவாக மாறுகிறது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாத தன்மை. மனசுக்குள்ளேயே எல்லாவற்றையும் வைத்துக் கொள்கிறீர்கள். பேசாமல் அமைதியாகவே வேதனைப்படுகிறீர்கள். துணைக்கு என்ன பிரச்சனைன்னு புரியாமல் போகிறது. தவறான புரிதல்கள் உருவாகின்றன. மனதளவிலான இடைவெளி அதிகரிக்கிறது. அமைதியை தண்டனை போல பயன்படுத்துவது. பிரச்சனை வந்தால் பேசாமல் இருப்பீர்கள். அமைதியை தண்டனை போல பயன்படுத்துவீர்கள். துணை குழப்பமடைவார். உரையாடல் முற்றிலும் தடைபடும். உறவு மெதுவாக பலவீனமாகிறது. பொறாமை, சந்தேகம், நம்பிக்கை குறைவு இவையெல்லாம் உங்கள் உறவின் அடித்தளத்தை மெதுவாக சிதைக்கிறது. அதிக சிந்தனை, எதிர்மறை கற்பனை, தவறான ஊகங்கள் உறவை விஷமமான முறையில் மாற்றுகிறது. ரிஷபராசிக்காரர்களே, இவையெல்லாம் தான் உங்கள் உறவுகள் உடைவதற்கான உண்மை ஜோதிட காரணங்கள். தீர்வு. இப்போது தீர்வை கேளுங்கள். பயப்பட வேண்டாம். ஜோதிடம் சொல்கிறது, மாற்றம் செய்தால் வாழ்க்கை மாறும். முதலில் திறந்த உரையாடல். மனசுல இருப்பதை வெளிப்படையாக பேசுங்கள். பிரச்சனைகளை மறைக்காதீர்கள். அமைதியாக விளக்கி பேச பழகுங்கள். பாசப்பிணைப்பு வலுப்படும். அகந்தை கட்டுப்பாடு. அகந்தையை காதலுக்கு மேல வைக்காதீர்கள். சமரசம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். மன்னிப்பு கேட்க பழகுங்கள். உறவு அமைதியாகும். நம்பிக்கை வளர்ப்பு. சந்தேக மனநிலையை விடுங்கள். துணையை மதியுங்கள். நம்பிக்கை காலத்தோடு உருவாகும். காதல் வலுப்படும். தனி இடம் மற்றும் சுதந்திர மரியாதை. துணைக்கு தனிப்பட்ட இடம் கொடுங்கள். சுதந்திரத்தை மதியுங்கள். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தாதீர்கள். உறவு சமநிலையுடன் இருக்கும். மனப்பக்குவம், பொறுமை, புரிதல், மரியாதை, காதல் வெளிப்பாடு, இவைதான் உங்கள் உறவின் தெய்வீக அடித்தளம். ரிஷபராசிக்காரர்களே, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். காதல் என்பது கட்டுப்பாடல்ல. காதல் என்பது சுதந்திரம். காதல் என்பது நம்பிக்கை. காதல் என்பது மரியாதை. காதல் என்பது பாதுகாப்பு உணர்வு. இந்த இருபத்தைந்து விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் ரிஷபராசி உறவு உடையாது. பிரிவு இல்லை. வலுவான காதல் வாழ்க்கைதான். ஆசீர்வாதமான உறவுதான். தெய்வீக பிணைப்புதான். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.